ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம நினைத்தாலே முக்திதம் திருவண்ணாமலையில் கிரிவலம் தொடர்ந்து நம்ம 14 கிலோமீட்டரில் முதல்ல இந்திரலிங்கம், அடுத்ததாக அக்னிலிங்கம், மூன்றாவதாக யமலிங்கம், நான்காவதாக நிருத்திலிங்கம் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு திரு நேர் அண்ணாமலைன்னு அண்ணாமலையார் ரிஷப வாகனத்தில் அம்மனுக்கு காட்சி கொடுத்த அந்த இடத்துல நம்ம தரிசனம் பண்ணோம். அதே மாதிரியே சூரிய பகவான் தமிழ் மாதத்தில் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கும் ஆவணி மாதத்தில் ஒரு நாளும் காட்சி கொடுப்பதாகவும் தரிசனம் கொடுப்பதாகவும் நாம் அங்கே பார்த்தோம். அதே மாதிரி அம்மன் வந்து தவம் இருந்து இறைவன் அவங்களுக்கு கொடுக்காத ஒரு தரிசனம் இந்த மலையை சுற்றி வரும்போது அவங்களுக்கு கிடச்சிது. ஸோ இதெல்லாம் நம்ம திரு நேர் அண்ணாமலை வரைக்கும் பார்த்தோம். திரு நேர் அண்ணாமலைக்கும் அடுத்த நம்ம பார்க்க போகிற பழனி ஆண்டவர் திருக்கோயில் முருகருடைய தரிசனம். இன்னைக்கு வந்து தைப்பூசம். தைப்பூசம்னால இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் எல்லாருமே வந்து கேட்டுக்கு வெளியில் நிற்கிற அளவுக்கு கூட்டம் அதிகமாக இருக்கு. காரணம் என்னன்னா தைப்பூசம். இந்த தைப்பூசத்துக்கு 7 மாதம் தைப்பூசத்துக்கு வந்து நிறைய வரலாறுகள் இருக்கு. சூரபத்மனை அழிப்பதற்காக அம்மன் பார்வதி தேவியார் முருகப்பெருமானுக்கு வேல் கொடுத்ததாம் இந்த தைப்பூசம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்தியாவில் மட்டும் இல்லை, வெளிநாடுகள் எல்லாவற்றிலுமே இந்த தைப்பூசம் மிக சிறப்பாக ஒரு பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுகிற ஒரு திருநாள் தான். இந்த தைப்பூச நாள் அன்னைக்கு பால்குட ஊர்வலம், காவடி எடுத்து முருகருக்கு வேண்டுதல் செலுத்துகிறவங்க, வேல் குத்தி, அழகு குத்தி, இந்த மாதிரி பலவிதமான சந்தன காவடி, வேல் காவடி, பால் காவடி, இந்த மாதிரி நிறைய போகலாம். நிறைய வந்து நம்ம முருகர் கோயிலில் நடக்கும். இன்னைக்கு நம்ம தைப்பூசத்துக்கு திருவண்ணாமலையில் பழனி ஆண்டவர் கோயிலில் தரிசனத்துக்காக வந்திருக்கோம். பக்தர்களுடைய கூட்டம் அளவுக்கு அதிகமாக தான் இருக்கு. காரணம் வந்து தைப்பூசம். அதே மாதிரி எப்படி முருகர் சூரபத்மனை அழித்தாரோ, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிரிகள், கவலைகள், கஷ்டங்கள், உங்களுடைய துயரங்கள் எல்லாத்தையுமே இந்த தைப்பூசம் அன்னைக்கு நீங்கள் முருகரை நீங்கள் வழிபடும் பொழுது நிச்சயமாக அந்த வேல் உங்களை காப்பாற்றும். அந்த வேல் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அந்த வேல் உங்களுக்கு வாழ்க்கைக்கு உங்கள் எதிரிகளை இல்லாமல் ஆக்கிடும் அப்படின்ற பல காரணங்கள் இருக்குது. இன்னைக்கு நம்ம உண்மையாலுமே ஒரு சிறப்பான ஒரு தரிசனம். எல்லாத்துக்கும் மேலே நம்ம முருகர் தரிசனம் பண்ண முன்னாடியே மயிலை தரிசனம் பண்ணிட்டோம். ஏன்னா இங்கே வர வழிகளில் மயில்களுடைய அந்த தரிசனம் வந்து இன்னைக்கு தைப்பூசம் அன்னைக்கு உண்மையிலேயே அவ்வளோ ஒரு மகத்தானது. ஸோ இன்னைக்கு நம்ம பழனி ஆண்டவர் உண்மையிலேயே ஆறுபடை வீடுகளில் பழனியிலேயே போயிட்டு தரிசனம் பண்ண மாதிரி சிறப்பான தரிசனம் திருவண்ணாமலையில். இப்போது இந்த இடம் வந்து பழனி ஆண்டவர் திருக்கோயிலில் உள்ள சன்னிதானம் இருக்கு. இப்போ நம்ம வெளியில் நின்றுட்டுருக்கோம். கற்பூரம் ஏற்றுறதுக்கு தனியாக இடம் இருக்குது.
பழனி ஆண்டவர் சன்னிதானம். இங்கே நம்ம வந்து நிறைய முருகருக்கு வந்து 6 விளக்குகள் ஏற்றினா ரொம்ப விசேஷம். இப்போ நீங்கள் இங்கே விளக்குகள் எல்லாமே ஏற்றலாம். இது இல்லாமல் இங்கே கற்பூரம் ஏற்றுறதுக்கும் தனியாக இடம் இருக்கு.
தள்ளி விட்டு வா.
ஸோ இப்போ நம்ம கற்பூரம் ஏற்றிட்டோம். அதே மாதிரி இங்கே தைப்பூசத்துக்கு முருகர் கோவில், பழனி ஆண்டவர் திருக்கோயில், நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலையில் சிறப்பான தரிசனம். இந்த தைப்பூசம் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக பல வெற்றிகளை கொண்டு வரும் ஒரு சிறப்பான ஒரு தைப்பூசமாக இருக்கணும். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.